தண்ணீரில வாழும் மீன் நான் தளபதியோட பேனு தமிழக வெற்றி கழகம் தான் இன்னைக்கு சீனு எதிர்கட்சிக்காரங்களுக்கு நாங்க தான் டான் மக்கள் வைக்க போறாங்க அவங்களுக்கு டவுன் ஓவராசின்னு போட்ட காத்த போனா இதுதான் எங்களுடைய பிளான் வாழ்க்கை வட்டம் தளபதி சொன்ன கட்டம் தமிழக வெற்றி கழகத்தின் திட்டம் எதிர்கட்சி எதிர்கட்சி தோப்பதி எங்கள் திட்டம் தமிழக வெற்றி தளபதி எதிர்கட்சி ஆயிடுவாங்க கூட்டம் அவர் நடந்தா தேரோட்டம் தெருவெல்லாம் கூடும் மக்கள் கூட்டம் ஊரே கொண்டாட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி கொண்டாட்டம் எதிர்கட்சி ஆயிடுவாங்க திண்டாட்டம் புரியுதா எங்க ஆட்டம் சிங்கம் ஒண்ணு களத்துல இறங்குது புழுதி பறக்குது தளபதி இருக்கிற டிவிக்கு மக்களுக்கு நன்மை செய்ய துடிக்குது ஆளுங்கட்சி அதை தடுக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விடை கிடைக்குது தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்குது மக்களுக்கு நல்லதே நடக்குது தளபதி பேரோ கில்லி தமிழக வெற்றி தமிழக வெற்றி கழகத்தை கேப்பாரு வாக்கு அள்ளி மக்கள் போடுவாங்க சொல்லி சொல்லி எதிர்கட்சி ஆயிடுவாங்க பள்ளி ரெண்டாயிரத்தி இருபத்தி தமிழக வெற்றி கழகம் தான் கில்லி Viva!